வெ௩்கடேஸ்வரலு நெல்லூர் విలేజ్ వాళ్ళు నేను అవరు చూసిన మాట్లాడతాను, ఒక వీడియో కావాలని చెప్పినాను, వాడు లేదును చెప్పినారు. அவர் டெய்லி நாலு கிலோமீட்டர் போகிறதுக்கு திரும்பி வர்றதுக்கு நாலு கிலோமீட்டர். அவர் ஹெல்த்து బాగా ఉంది అన్నారు. హెల్త్ బాగా ఉంది, రెండు బ్లడ్ ప్రెషర్ ఉంది అని చెప్పినాడు. అందుకే నేను వాకింగ్ పోతాను, పోక చారు కిలోమీటర్ ஓ திருப்பி வர்றதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர், ஆட்டு கிலோமீட்டர் அப்படின்னு அவர் சொன்னார். ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு வீடியோ எடுத்துக்கிறதுக்கு அவர் ஒத்து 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 லேது அப்படின்னு சொல்லி போயிட்டார். நானும் அவர்கிட்ட மலையாள தெரிஞ்ச தெலுங்கில் பேசினேன். அவர் பேசுகிறது எனக்கு புரியுது, நான் சொல்கிறது அவருக்கு புரியுது. அதனால தான் அவர் நெல்லூரில் இருக்கேன்னு சொன்னார். நெல்லூர் நான் போயிட்டு வந்திருக்கேன், அங்கே இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். இவர் சிவனை வந்து பெருமையாக சொன்னார் அவர். இதை வந்து இன்றைக்கி நடந்த ஒரு உரையாடல் தான். அவரும் தெலுங்கு, நானும் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச தெலுங்கு அப்படியே பேசி கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே திரும்பி வரோம். அதை பதிவு பண்ணுறேன். எதுக்குன்னா, நான் ஒருத்தரை சந்தித்தேன், வெ௩்கடேஸ்வரலு. வெ௩்கடேஸ்வரலுங்கிற பேர் எல்லா இடத்துலையும் வெங்கடேசங்கிற பேரெல்லாம் வந்து அது ஆந்திராவிலேருந்து வரக்கூடிய பெயர் தான். ஆந்திரா ஃபுல்லாகவே இந்த வெ௩்கடேஸ்வரலு, வெங்கடேசன் இப்படி பல பேர் இருக்குது. அதை வச்சு தான் எல்லாமே வந்து தெலுங்கு மக்கள் அவர்கள் வந்து அந்த வெ௩்கடேஸ்வரலு பெயர் வச்சுருக்கிறாங்க. வெங்கடாஜலபதி அப்படித்தான் வந்தது. அதை வச்சு தான் கோவிந்தா, கோவிந்தராஜலு பேர் வந்திருக்கு. கோவிந்தராஜ டெம்பிள் அங்கே தான் இருக்குது, கீழ் திருப்பதியில். அதெல்லாம் வச்சு தான் இப்படிலாம் அவங்க கோவிந்தா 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 அப்படின்னு அந்த தெலுங்கு மக்கள் சொல்லுவாங்க. எங்கே போனாலும் கோவிந்தா கோவிந்தாம்பாங்க. ஓம் நமச்சிவாயாலாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது வேறு அது வேறு, டிஃப்ரெண்ட் செக்ட்டு. அதனால தான் ஏதோ இன்றைக்கி அந்த உரையாடல் நல்லாவே இருந்தது, மகிழ்ச்சி. அவருடைய அந்த ஹெல்த் கான்ஷியஸ் வந்து பாராட்டக்கூடிய விஷயம்தான். இது வழியாக போனால் அவங்க சொந்தக்காரவங்க இருக்காங்க உள்ள. மோத்தி அவங்களுடைய வீடு இங்கே தான் இருக்குது.
இன்றைக்கி நடைப்பயிற்சி நன்றாகவே இருந்தது. எது நடக்க வேண்டுமோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும். காளஹஸ்திக்கு இருந்து சென்னைக்கு சௌகரியமாக போய் சேர்ந்து விடுவேன் மதியத்திற்கு பிறகு. நல்ல ஒரு அனுபவம்தான். நடப்பது, போவது, வருவது, பார்ப்பது, பேசுவது எல்லாமே ஒரு நல்ல அனுபவம்தான். எக்ஸ்பீரியன்ஸ், பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், இது எல்லாமே நாமே பார்க்கிற நேரம், மற்றவங்க காதால் சொல்லி கேட்கிற அனுபவம் அல்ல இது. கண்ணால் காண்பது, காதால் கேட்கும் அந்த அனுபவம்தான் சுய அனுபவம். எல்லாரும் இங்கே ம தர்மராஜா கோயிலுக்கு இன்னும் போயிட்டுருக்காங்க எல்லாரும். இந்த மஞ்சள் கலர் போட்டுக்கிட்டு போகிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் தொடருது, ஒரு வாரத்து ஃபங்க்ஷன் அது தர்மராஜாலா கோயிலுக்கு. இந்த பாட்டு சத்தமெல்லாம் கேட்குது. இது ஒரு ஈபி, இதான் ஒரு அடையாளம். ரெண்டு ஈபி இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, பக்கத்துலேயே ஒன்று இருக்குது. இதை விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க, மலையை ஒட்டினாப்புல இருக்குது. இதெல்லாம் நான் பதிவு பண்ணுறேன்னா என்னுடைய ஞாபகத்துக்காக, என்ன என்னுடைய வீடியோக்கள் பார்ப்பவர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் இது தெரியும்.
నాకు భక్తుడగును, అట్టివాడు నాకు.
என்னுடைய அனுபவம் எல்லாம் உண்மையானது. மற்றவர்கள் புராணத்தை எடுத்துக்கொண்டு சொல்வது போல அல்ல. எல்லாமே நிஜம், உண்மை, ட்ரூ, அவ்வளவுதான்.
సుఖ దుఃఖేషు సమసంగ వివర్జిత.